MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் ஓய்வூதிய பிரச்சனை தொடர்பாக நம்ம ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தோம். அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது, பெரிய அளவுல பார்வையாளர்களையும் பெற்றிருக்கிறது. இப்போ அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் சமீபத்துல அரை நிர்வாணமாக போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள், முதலமைச்சருக்கு எதிராக கோரிக்கைகளை வலியுறுத்தி. இந்த அகவிலைப்படி உயர்வு இந்த ஓய்வூதியத்துல இன்னும் வழங்கப்படல, ஆட்சிக்கு வந்து நாங்க செய்வோம்னு சொன்னாங்க, 1000 நாள் ஆகியும் இன்னும் ஸ்டாலின் அரசு நிறைவேற்றல அப்படின்னு குமுறிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த பிரச்சனை?
தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் பிரச்சனை என்பது கடந்த 10 ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட, 1 லட்சம்ன்றது மினிமம் நான் சொல்கிறது, குறைந்தபட்சம் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய டிஏ கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. இது எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னா, 2011 ஜெயலலிதா கவர்மெண்ட் வந்ததுலேருந்தே போக்குவரத்து துறையில் பெரிய பிரச்சனைகள் உருவாகுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், டீசல் எல்லாம் அந்த காலத்தில் 2011-12 டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு, தமிழ்நாடு பல்லவன் பஸ் இருக்கு இல்லையா, இது வந்து பெட்ரோல் பங்க்கில் வந்து போடுவாங்க. ஏன்னா அந்த டீசலில் வந்து டியூவல் ரேட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால கொஞ்ச நாள் போச்சு. அது ரொம்ப வினோதமாக இருக்கும். அதாவது பெட்ரோல் பங்க் நீங்கள் போய் பைக்கோ காரு நீங்கள் டூ வீலர் ஒரு TVS 50 எடுத்துகிட்டு நீங்கள் போய் பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் பங்க் போனீங்கன்னா கவர்மெண்ட் பஸ் வந்து நிற்கும் டீசல் போடுறதுக்கு. இந்த மாதிரி அந்த பஸ்ஸை திருப்ப முடியாமல் நிற்பான். அந்த மாதிரி நிறைய சிக்கல்கள்லாம் வந்தது. ஜெயலலிதாவோட 2011 ஆட்சியிலேருந்து இது தொடங்குது. செந்தில் பாலாஜி மந்திரியாக இருக்கும்போது ஏகப்பட்ட ஊழல், ஏகப்பட்ட லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடுது டிபார்ட்மெண்ட்டில். அது ஒரு பக்கம் ஓடுது. எக்கச்சக்கமான லஞ்சத்தாலையும் நிர்வாக திறமையின்மையாலையும் போக்குவரத்து கழகங்கள் மேலும் நசிவை நோக்கி போகுது. அந்த கட்டத்தில் தான் 2015 ஜூலை செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியிலேருந்து ஜெயலலிதா நீக்கிறாங்க, வேறு துறை கொடுக்காம நீக்கிறாங்க. 2015 நவம்பர்லேருந்து இந்த பென்ஷனர்ஸ்க்கு டிஏ கொடுப்பாங்க, ஆண்டுதோ டிஏ அகவிலைப்படி.
அகவிலை
அதுதான் அவங்களுக்கு வந்து முக்கியமானது. இல்லைன்னா இப்போ அகவிலைப்படி ஏறலைன்னா ஒருத்தனுக்கு இப்போ உதாரணத்துக்கு இப்போ 2015 ரிட்டையர் ஆகிற ஒருத்தன் கடைசியாக வாங்கின சம்பளத்தில் 50%, உதாரணத்துக்கு இப்போ 40,000 ரூபாய் ஒருத்தர் சம்பளம் வாங்குறாருன்னா அவருக்கு ஒரு 18,000 ரூபாய் அல்லது 20,000 ரூபாய், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஒரு 20,000 ரூபாய் அவருக்கு பென்ஷன் வரும்.
ம் ம்
அது வந்து அடுத்த 5 ஆண்டுகளில் வந்து 30,000 ஆகும், அதுக்கு அடுத்த 10 ஆண்டுகளில் 40,000 கூட ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அகவிலைப்படி ஏற ஏற அது உயரும். அந்த அகவிலைப்படின்னு சொல்லக்கூடிய டிஏவியே வந்து 2019 நவம்பர்லேருந்து நம்முடைய போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு நிறுத்திட்டாங்க.
ம்
இது ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா பணம் இல்லைன்ற ஒரு காரணத்தை சொல்லி நிறுத்தினாங்க. அது அப்புறம் அதை கொடுக்க, அது ஏதோ சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டையை பயன்படுத்தி நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. லீகலாக இது பிரச்சனையாச்சு. லீகலாக ப்ராப்ளம் ஆகி 2019 பல ஓய்வூதியர் நல சங்கங்கள் வந்து தனித்தனியாக ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டப்ப எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை போலையும் டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் நீ வந்து அகவிலைப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டாங்க. ஆனால் அந்த உத்தரவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த கவர்மெண்ட்டுமே கடைப்பிடிக்கல. இது புரியுது இல்லையா நான் சொல்கிறது உங்களுக்கு? இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க, செக்ரட்டேரியட்லேருந்து ஒருத்தர் ரிட்டையர் ஆகுறாரு, அதே நாள் வந்து போக்குவரத்து கழகத்துலேருந்து ஒருத்தர் ரிட்டையர் ஆகுறாரு.
புரியுது புரியுது புரியுது.
செக்ரட்டேரியட்லேருந்து ரிட்டையர் ஆகக்கூடிய ஒருத்தருக்கு வந்து உதாரணம் நான் சொல்கிறது, உதாரணத்துக்கு ஒரு 40,000 ரூபாய் பென்ஷன் வருது.
Just
டிரான்ஸ்போர்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு 20,000 ரூபாய் பென்ஷன் வருது. ஆனால் இந்த செக்ரட்டேரியட்லேருந்து ரிட்டையர் ஆகிறதுக்கு 6 மாதத்துக்கு ஒரு தடவை 10% அகவிலைப்படி உயரும். ஆனால் இவருக்கு வந்து எப்போல்லாம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு அகவிலைப்படி உயருதோ அப்போல்லாம் அவருக்கும் உயரும்.
It's like increment அப்படின்னு சொல்லலாமா?
எனக்கு இன்க்ரிமெண்ட் வேறு, அகவிலைப்படி வேறு.
ம் ம்
ஓய்வூதியதாரருக்கு இன்க்ரிமெண்ட் கிடையாது. கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட்டு தான்.
ஓகே.
ப்ராப்பர் எம்ப்ளாய்மெண்ட்ல இருந்தால் தான் உனக்கு இன்க்ரிமெண்ட்.
ம்
இப்போ செக்ரட்டேரியட்லேருந்து ரிட்டையர் ஆகிற ஒருத்தருக்கு 40,000 ரூபாய் பென்ஷனு, அவருக்கு ஆண்டுதோறும் அல்லது எப்போல்லாம் கவர்மெண்ட் அகவிலைப்படி ஏற்றுதோ 6 மாதத்துக்கு ஒருத்தர் அவருக்கு ஏறும். ஆனால் போக்குவரத்து கழகத்தில் ரிட்டையர் ஆனவருக்கு ஏறவே ஏறாது. இது எங்கே போய் நிற்குன்னா ஒரு 10 வருஷம் பொறுத்து நீ பார்த்தீங்கன்னா அந்த 40,000 ரூபாய் பென்ஷன் வாங்கினவர் 80,000 ரூபாய் கூட வாங்குவார். ஆனால் இவர் வந்து வெறும் 20,000 அல்லது 25,000 தான் வாங்குவார். ஏன்னா அகவிலைப்படியை வச்சு தான் உனக்கு பென்ஷனோட இன்க்ரீஸே வரும்.
இது அவங்க குறிப்பிட்டிருக்க ஒண்ணு நிறைய பேர் 7000க்கு கீழே வாங்கிட்டு இருக்காங்க.
அதுக்கு தான் வரேன் நான், அதுக்கு தான் வரேன். இந்த அகவிலைப்படியோட உயர்வு இல்லாத காரணத்தால் வந்து பல பாதிப்புகள் வந்தது. அதில் முக்கியமான ஒரு பாதிப்பு என்னன்னா, கிட்டத்தட்ட 25,000 பேருக்கு மேலே வந்து லெஸ் தென் 7,000 தான் பென்ஷனே வாங்குறான். அவன் அகவிலைப்படி ஏறலைன்னா அதே 7,000 தான் இருப்பான். ஸோ இந்த பிரச்சனையை எதிர்த்து இவங்க ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க. எடப்பாடி பீரியடில் போகும்போது நீங்கள் அகவிலைப்படியை வந்து உயர்த்தணும், மற்றவங்கள மாதிரி இவங்களுக்கும் கொடுக்கணும்னு சொன்னதை அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. எடப்பாடி கவர்மெண்ட் இருக்கும்போது போனாங்க. ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு அந்த கேஸை நடத்துகிறாங்க. இதில் கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் கவர்மெண்ட் திமுக வந்து என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, வழக்கம் போல் அவங்களோட தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, வானத்தையே வில்லா வளைச்சிடும்னு கொடுத்த தேர்தல் அறிக்கை இருக்குல்ல, இன்றைக்கி திமுக கவர்மெண்ட் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா பழிச்சொல்லுக்கும் காரணம் மூல வேர் அந்த மேனிஃபெஸ்டோ. அந்த மேனிஃபெஸ்டோவில் அள்ளி விட்டாங்க. நாங்கள் வந்தோம்னா 100 நாளில் போக்குவரத்து தொழிலாளர்களோட எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவோம், குறிப்பாக ஓய்வூதியதாரர்கள் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருவோம், ப்ளஸ் 2003 ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம்லாம் பேச ஆரம்பித்தாங்க. ஆனால் நடைமுறைக்கு வந்தோடனே இவங்களும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸை போட்டு அதை நிறுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ப வைத்து கழுத்தறுத்தது போல் எங்களுக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டில் 2015 அவங்க ஓய்வூதியத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து அகவிலைப்படியை நிறுத்தினப்ப நாங்கள் வந்து பல போராட்டங்களை நடத்தினோம். அப்போ வந்து 2021 தேர்தலுக்கு முன்னால் தேடி வந்து திமுக ஆதரவு கொடுத்தது. மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் வந்தோம்னா உங்களுக்கு அகவிலைப்படி உயர்வு 10% பழைய 2015 நவம்பருக்கு முன்னால் இருந்த நிலைமை வரும் என்று உத்தரவாதம் கொடுத்தார்கள். 2003ஆம் ஆண்டு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ணுனாங்க. ஆனால் நடைமுறைக்கு வந்து எதையுமே அமல்படுத்தலை. இதனால் விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து 95,000 ஓய்வூதியதாரர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு இந்த அகவிலைப்படி கொடுக்கறதுக்கு மாதம் 72 கோடி தான் செலவாகும். எவ்வளவோ ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடிய அரசு இதை ஏன் செய்யலை? இதில் என்னன்னா, நீ ப்ராமிஸ் கொடுத்துட்டு ஏமாத்திருக்க. இது வழக்கமாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு காரணம், திமுக சந்திக்கக்கூடிய பல சவால்களுக்கும் சோதனைகளுக்கும் காரணம், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையாக 2021 கொடுத்துட்டு மக்களை நம்ப வச்சு முதுகில் குத்தி கழுத்தறுத்து ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிச்சது தான் இத்தனைக்கும் காரணம். அவங்க ஒரு மாதத்துக்கு முன்னால் செக்ரட்டேரியட் எம்ப்ளாயிஸ் அரசு ஊழியர்கள் 12 லட்சம் பேர் இருக்க கூட்டமைப்பு சொல்லுச்சுல்ல, நாங்கள் போராடும் போதெல்லாம் எடப்பாடி பேரில் தேடி வந்து ஆதரவு கொடுத்தார் ஸ்டாலின். முதலமைச்சரான ஆன உடனே அவர் எங்களால் போய் பார்க்கவே முடியல. அவர் எங்களை பார்க்கணுன்னா அவர் மறுபடியும் எதிர்கட்சி தலைவர் ஆனால் தான் பார்ப்பார் போல இருக்குது.
அதுக்கு பரிசளிக்க
ஆகவே எதிர்கட்சி தலைவர் பதவியை பரிசளிக்க தயாராக இருக்கிறோம் ஓப்பனாக சொன்னாங்க. அந்த அரசு ஊழியர்கள் நிலைமையை விட மோசமானது போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை. ஏன்னா இவங்களுக்கு வந்து அகவிலைப்படி இல்லாமல் ஒருத்தனுக்கு பென்ஷன் கொடுக்கறதுக்கு எந்த அர்த்தமுமே கிடையாது. ஏன்னா அப்படியே தான் கிடக்கும் அது. அந்த பென்ஷன்றது அப்படியே தான் கிடக்கும். 5% ஒத்துக்கிட்டாங்க. அந்த 5% இப்போ கொடுக்காம நிரந்தரமாக நிறுத்திருக்காங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த 15லேருந்து 23 வரைக்கும் அந்த பிஎஃப் கிராஜுட்டியும் கொடுக்காம இருந்தாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது அந்த ஒரு பக்கம் வந்து பென்ஷனுக்கு டிஏ இல்லாமல் இருக்கிறது, இன்னொன்று அவன் ரிட்டையர் ஆகும்போது அவனுக்கு பெனிஃபிட்ஸ் வரும்ல. இப்போ நீங்கள் ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, 30 வருஷம் வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு ரிட்டையர் ஆகும்போது ஒரு பொன்னாடை போத்தி ஒரு பொண்டாட்டி புள்ளையை கூப்பிட்டு ஒரு கௌரவம் பண்ணி ஒரு ஸ்வீட்டு காரம் காஃபி கொடுத்து உங்களுக்கு வந்து பணிக்கொடைன்னுவாங்க, கிராஜுட்டி கொடுப்பாங்க, பிஎஃப் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு சின்ன கம்பெனியில் ஒர்க் பண்ணால் கூட அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாத்தையும் நிறுத்திட்டாங்கன்னா தள்ளி தள்ளி கொடுக்கறது. 2015 ரிட்டையர் ஆனவனுக்கு 2019-20 தான் கொடுத்தாங்க. ஏன்னா பணம் இல்லைன்ட்டு. ஒன்று பென்ஷனுக்கு டிஏ இல்லாதது, இன்னொன்று வந்து அவனுக்கு ரிட்டையர் ஆகும்போது ஒரு எந்த ஒரு தனியார் நிறுவனத்துலையும் அரசு துறையிலையும் வேலை செஞ்சாலும் ரிட்டையர் ஆகும்போது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ்னு இருக்கும்ல, அது எல்லாத்தையும் கெடுத்தானுங்க, கொடுக்காம இருந்தாங்க. இது ஜெயலலிதா பீரியடில் ஆரம்பித்த அவலம் எடப்பாடி பீரியடில் தொடர்ந்தது. ஸ்டாலின் வந்தோடனே ஓரளவுக்கு அதை சரி பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் 2023 ஏப்ரல்லேருந்து ரிட்டையர் ஆனவங்களுக்கு அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கொடுக்கல. கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் அவங்களுடைய பணம் இருக்குன்றாங்க. அதை வேறு துறைகளுக்கு செலவுக்கு கவர்மெண்ட் திருப்பி இருக்குன்னு இந்த ஓய்வூதியதாரர்கள் சங்கம் சொல்லுது. அதாவது அரசு போக்குவரத்து ஓய்வூதியர் நல மீட்பு சங்கம் வந்து அவங்க கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்றாங்க, 2023 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இன்று வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு கால பல பணப்பலன்களை டைம்லி கொடுக்க வேண்டிய அந்த பெனிஃபிட்ஸை கொடுக்காம காலதாமதம் செய்து வருகின்றனர். இதனால் 4000 கோடி ரூபாய் உழைத்த பணத்தை நிர்வாகம் செலவு செய்துள்ளது. இந்த கொடுமை வேறு எந்த துறையிலும் இல்லை. அவனுக்கு வர வேண்டிய பணத்தை வேற எங்கேயோ திருப்பி விட்டுருக்காங்க. இந்த 1000 ரூபாய்லாம் கொடுக்குறானுங்க, இந்த இலவச பேருந்து இலவசமாக ஏதோ கொடுக்குறானுங்கல்ல, இதெல்லாம் இந்தந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து எடுக்கப்படுற பணம் தான்,
இலவச திட்டங்கள் இவர்களுக்கு நியாயமாக சென்று சேர வேண்டியது.
சேர வேண்டியதான். அதை தான் அவன் யூனியன் சொல்கிறான்.
2023 ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இன்று வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஓய்வு கால பணப்பலன்களை வழங்காமல் காலதாமதம் செய்து வருகின்றது அரசு.
ம்.
சுமார் 4000 கோடி ரூபாய் உழைத்த பணத்தை நிர்வாகம் செலவு செய்துள்ளது. இந்த கொடுமை வேற எந்த துறையிலும் இல்லை. ஆக்சுவலாக இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம்.
ஏன்னா அவனோட பணத்தை டைவர்ட் பண்ணியிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து இந்த இலவசங்களுக்காக எஸ்சி எஸ்டி பெனிஃபிட் ஸ்கீம்லேருந்து எடுத்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அடுத்தது இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து 2015லேருந்து 24 வரைக்கும் இதில் இந்த 9 வருஷத்தில் இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்காம, அவனோட கிராஜுவிட்டி கிடைக்காம, பிஎஃப் கிடைக்காம, பென்ஷனில் டிஏ இன்க்ரீஸ் ஆகாமல் 10,000 பேர் செத்தே போயிட்டான் ரிட்டையர்மெண்ட் ஆகி. மிச்சம் 95,000 பேர் தான் உயிரோட போராடிட்டு இருக்கோம்.
ம்.
அவனுக்காவது கிடைக்குமா கிடைக்காதான்றது தான் இன்றைக்கி இருக்க சிக்கல்.
ம்.
இது எல்லாத்தையும் வலியுறுத்தி 17ஆம் தேதி, இந்த 17 டிசம்பர் 17 உலக ஓய்வூதியர் தின நாள், அதாவது வேர்ல்டு பென்ஷனர்ஸ் டே அன்னைக்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுங்கன்னு வலியுறுத்தி பல்லவன் இல்லம் முன்னால் பல நூற்றுக்கணக்கான நம்முடைய போக்குவரத்து தொழிலாளர் நண்பர்கள் அரை நிர்வாண போராட்டம், வெறும் பேண்ட்டை மட்டும் போட்டுக்கிட்டு சட்டை போடாமல் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. ஆனால் இந்த கவர்மெண்ட் வந்து எந்த விதத்துலையும் அசைஞ்சு கொடுக்குறதா தெரியல. அதாவது புதுசாக கட்சி ஆரம்பித்த சீமானோ விஜயோ எப்படிப்பட்ட ப்ராமிஸ் கொடுத்தாங்கன்னா தெரியாமல் கொடுத்துட்டாங்கன்னலாம்.
ம்.
75 ஆண்டுகால கட்சி, 5 தசாப்தங்களில் 5 டிகேட்ஸில் 2 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் ஆட்சியில் இருந்த கட்சி, கிட்டத்தட்ட 26 வருஷம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவங்க இப்படிப்பட்ட வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு முன்னால் 100 தடவை யோசிக்கணும்.
ம்.
கொடுத்தது காத்தோட போச்சு. கேட்டால் நாங்கள் எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றிட்டோம், எங்கள் சாதனையை நாங்கள் தான் மிஞ்ச முடியும்னு அவர்கள் வெட்கமே இல்லாமல் சொந்தம் கொண்டாடுகிறார்கள்.
ம். ம்.
நேற்று முதலமைச்சர் வந்து பொற்கால ஆட்சின்னு பேசுகிறார். இதெல்லாம் ரொம்ப அபத்தமாக இருக்குது. பொற்கால ஆட்சின்னு ஒன்று கிடையவே கிடையாது வரலாறுல. சோழர் ஆட்சி மாதிரி பொற்கால ஆட்சி, முதல்ல சோழர் ஆட்சியே பொற்கால ஆட்சி கிடையாது. இல்லை எந்த அளவுக்கு இந்த அரசு வந்து தன்னைத்தானே ஏமாற்றிக்கிட்டு மக்களையும் ஏமாற்றிட்டு இருக்கு. இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை என்பது கடந்த 10 ஆண்டுகளாக பற்றி எறியக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒரே துறைங்க, போக்குவரத்து துறை, நீங்கள் வந்து மின்சாரத்துறை இப்படி எடுத்துக்கோங்க, இபியில் ரிட்டையர் ஆகிறோம், 2 பேரும் எடுத்துக்கோங்களேன். 10 வருஷம், அதாவது 2 பேரும் 30 வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு ரிட்டையர் ஆகிறோம். ஒருத்தனுக்கு பெனிஃபிட் கிடைக்குது, ஒருத்தனுக்கு பெனிஃபிட் கிடைக்கல. ஒருத்தனுக்கு டிஏ கிடைக்குது, இன்னொருத்தனுக்கு டிஏ கிடைக்கல. எப்படி இதை செய்ய முடியுது? ஹைகோர்ட் வந்து டிஏ கொடுன்னு சொன்னால் அதை ஏற்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் போகுது. முழுக்க முழுக்க இது ஒரு தொழிலாளர் விரோத அரசு, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இவர்களை பேசுவது அத்தனையும் பொய்.
ம்.
சாம்சங் விஷயத்தில் மட்டும் இல்லை, குறிப்பாக போக்குவரத்து தொழிலாளர் விஷயத்தில் இது ஒரு தொழிலாளர் விரோத அரசுன்னு நான் சொல்லலை, இப்பயும் சொல்கிறேன், சிஐடியு சொல்லுது.
ம்.
எந்த சிஐடியு? திமுகவுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய, திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய, திமுகவுக்கு காவடி தூக்கக்கூடிய சிபிஎம், தமிழ்நாடு சிபிஎம்மோட தொழிலாளர் பிரிவான சிஐடியு சொல்லுது, இது தொழிலாளர் விரோத அரசு, இது மக்கள் விரோத அரசுன்னு. அதுதான் இன்னைக்கு வந்து நிற்கிது. வழக்கம் போல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த ப்ராமிசஸை, அடிப்படையான வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தொழிலாளர்கள் வயிற்றில் வஞ்சித்திருக்கக்கூடிய, அவருடைய முதுகில் குத்திருக்கக்கூடிய அரசு தான் இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசு.
இல்ல, இதுல ஒரு விஷயம் சொன்னீங்க, இவர்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய பணத்திலிருந்து எடுத்து வேற ஸ்கீம்லாம் செஞ்சிருக்காங்க.
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதில் டீட்டெயில்ஸ் இல்லை. அது ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஃபண்டை டைவர்ட் பண்ணாங்கன்னு ஒரு சார்ஜ் வந்தது.
ம்.
இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். 2023க்கு பிறகு இன்று வரை ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு அவங்களோட எண்ணிக்கை இல்லை.
ம்.
2023 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு, அதாவது இன்றைக்கி என்ன 2024 டிசம்பர், எவ்வளோ ஆகுது? 20 மாதம், கரெக்டாக 20 மாதம்.
ம். ம்.
இந்த 20 மாதம் தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய கால பலன்களை, அந்த ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் வழங்காமல் காலதாமதம் செய்து வருகின்றது. இந்த பணம் இது வந்து சுமார் 4000 கோடி உழைத்த பணத்தை நிர்வாகம் செலவு செய்துள்ளது. மேனேஜ்மெண்ட் எக்ஸ்பென்ஸ் பண்ணி அது எப்படி செலவு பண்ணுச்சு, வேற துறைக்கு திருப்பி விட்டாங்களா இல்லை அவங்களே சாப்பிட்டாங்களான்னு தெரியல. இந்த கொடுமை வேற எந்த துறையிலும் இல்லை. இது சம்பந்தமான டீட்டெயில்ஸ் தான் எதிர்பார்க்கப்படுகிறது.
ம். இல்ல, நீங்க இதுல பாருங்களேன், இப்போ இதுக்காக பெரிய போராட்டம் நடத்தப்படும், இவங்களுக்கு நியாயமாக சென்று சேர வேண்டிய தொகை சேரல, அரை நிர்வாண போராட்டம் வரைக்கும் வந்து இப்போ 10 வருஷமா ஏறக்குறைய போராடிக்கிட்டு இருக்காங்க.
புரியுதுங்களா? 10 வருஷமா போராடுறாங்க.
10 வருஷமா போராடுறாங்க. ஆனா மகளிர் உதவித்தொகை, உரிமை தொகை, அப்புறம் இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் எதிர்கட்சிகள் நியாயமா வச்ச விமர்சனங்கள். அவங்க நீங்க கொடுத்தீங்களே செய்யல, அதெல்லாம் உடனே உடனே நடந்துருது. பட் இது நான் ரொம்ப கிடப்புல போடுறாங்க.
ஆமாம், ஏன்னா இவன் வந்து மொத்தமே 1 லட்சம் பேர் தான் இவன் இப்போ ஒர்க்கர் ஃபோர்ஸ் இவன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அவங்க என்ன சொல்கிறாங்க, 95,000 ஓய்வூதியதாரர்களுக்கு இன்றைய நிலவரப்படி அகவிலைப்படி வழங்க மாதம் 72 கோடி தான் செலவாகுன்றாங்க.
ம்.
95,000 பேர் தான் பென்ஷனர்ஸ் டிரான்ஸ்போர்ட்டில்.
ம். ம்.
95,000 பேர்னா 1 லட்சம்னு வச்சுக்கோங்க.
ம்.
1 லட்சம் பேருன்றவன் 234 தொகுதியிலும் பிரிஞ்சு கிடப்பான்.
ம்.
அவன் இவங்க ஓட் பேங்க் கிடையாது. திமுகவும் அண்ணா திமுகவும் ஆட்சிக்கு வர வாய்ப்புள்ள, ஆண்டு கொண்டிருக்கிற, ஆள தகுதியுள்ள, அதாவது ஆள வாய்ப்புள்ள கட்சிகள் எதை ஒரு பிரச்சனை எப்படி பார்ப்பான்னு கேட்டிங்கன்னா, அவன் தன்னுடைய வாக்கு வங்கியான் மட்டும்தான் பார்ப்பான்.
ம்.
தன்னோட ஜெயலலிதா கரெக்டாக 21 வருஷத்துக்கு முன்னால் 1.5 லட்சம் அரசு ஊழியர்களை வேலையை விட்டு நிற்கிறாங்க. எந்த கவர்மெண்ட்டும் செய்யாத காரியம். ஏன் அந்த மாதிரி அதை தைரியமாக செஞ்சாங்க? கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் 12 லட்சம் பேரில் 10 லட்சம் பேர் வந்து டிஎம்கே ஓட் பேங்க். பரம்பரையாக அவன் திமுக ஓட் பேங்க். பரம்பரையாக, அதாவது வந்து 80%க்கு மேலே திமுக ஓட் பேங்க், 20% பிரிஞ்சு கிடப்பான். தன்னோட வாக்கு வங்கி இல்லை, தைரியமாக அந்த மாதிரி பண்ணாங்க. கலைஞர் வந்து அதை என்றைக்குமே பண்ண மாட்டார். ஏன்னா அது அவரோட ஓட் பேங்க். அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட ஸ்ட்ரைக் 2003 ஜூலை மாதம் ஆரம்பிக்குது. 2002 ஜூலைலேருந்து கலைஞர் முரசொலியில் எழுதி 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 உசுப்புறார், அரசு ஊழியர்கள் வந்து வஞ்சிக்கப்படுறாங்க. ஏன்னா இதே கதை தான். ஜெயலலிதா 2001 ஆட்சிக்கு வந்தோன்னே அவங்க கோரிக்கை எதுவுமே நிறைவேற்ற மாட்டேன்ட்டாங்க. ஆனால் 21 மேனிஃபெஸ்டோ, 2001 மேனிஃபெஸ்டோவில் அந்த அம்மா 24 21 திமுக கொடுத்த மாதிரி ப்ராமிஸ் எதையுமே கொடுக்கல.
பரிசீலிக்கப்படும் தான் சொன்னாங்க, எதையுமே நிறைவேற்றுவோன்னு சொல்லலை, பொத்தாம் பொதுவாக தான் சொன்னாங்க. அதனால் 2001 அந்த அம்மா ஆட்சிக்கு வந்த 2 மாதத்தில் டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர் ஸ்ட்ரைக்கு கதி கலங்குச்சு தமிழ்நாடு. கூட்டணியில் அந்த 2001 அந்த அம்மா கூட அந்த சிபிஐ சிபிஎம் தெருவில் இறங்கி போராடினோம். அந்த அம்மா அசஞ்சே கொடுக்கல, கடைசியில் வாபஸ் வாங்கிட்டு போனாங்க. எப்படி சாம்சங் பிரச்சனையில் எதுவுமே நடக்காமல் அரசாங்கத்துக்கிட்ட மண்டிட்டுட்டு எல்லாம் நடந்த மாதிரி. ஆனால் அப்போ கூட வந்து அவங்க அரசாங்கம் சொல்கிறத கேட்டுட்டு போகிறோம், கோரிக்கை நிறைவேறலன்னு சொல்லிட்டு தான் போனான் சிஐடி 2001. சாம்சங்கில் தான் எந்த கோரிக்கையும் நிறைவேறாமலே முதலமைச்சருக்கு நன்றி, அதுக்கு பிறகும் போய் நன்றி, இன்றைக்கி போராட்டம் நடந்துன்னு இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ப வைத்து கழுத்தறுப்பதில் இவர்கள் கில்லாடிகள் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு? இந்த கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர், 1 லட்சம் பேருக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கொடுக்க மாட்டேன்றான். ஏன் கொடுக்க மாட்டேன்றான்னா அவன் ஓட் பேங்க் இல்லை. கலைஞர் வந்து நான் சொன்னல, ஒரு வருஷம் உசுப்பி உசுப்பி போராட்டத்தை நடத்தும் போது ஜெயலலிதா எடுத்த உடனே 1.5 லட்சம் பேரை டிஸ்மிஸ் பண்ணி எதுக்கு கவுத்தாங்க, முறியடிச்சாங்கன்னா கவர்மெண்ட்டை கவுத்துருவாங்களோன்ற பயம் அவங்களுக்கு வந்துடுச்சு. ரெண்டாவது அந்த டிசிஷன் எடுக்க காரணம் பாரம்பரியமாக திமுக வாக்கு வங்கி, அது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ். இன்னைக்கு அந்த கவர்மெண்ட் வாக்கு வங்கி, திமுகவோட ட்ரெடிஷ்னல் வாக்கு வங்கி மிகப்பெரிய சரிவுக்கு உள்ளாக இருக்கிறது. போராடுறவன் பூரா அவன் தான். இதில் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸோட டிரான்ஸ்போர்ட் ஒர்க்கர்ஸ் பிரச்சனை பெரிய பிரச்சனை. இந்த கவர்மெண்ட் அசைஞ்சு கொடுக்காம இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் மொத்தமே அவனோட எண்ணிக்கை 1 லட்சம் பேர்.
ம்.
234 1 லட்சம் பேர் போனால் என்ன, ஒரு தொகுதிக்கு எவ்வளோ இருக்க போகிறான் அவங்களுக்கு? வந்து 5000லேருந்து 7000 பேர் இருக்க போகிறான். அந்த வாக்கு வங்கியை பற்றி எனக்கு கவலை இல்லைன்றாங்க. ஏன்னா இது மிகப்பெரிய திமுக அரசு செய்த மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் வந்து அவங்களோட தேர்தல் அறிக்கையில் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையை 100 நாட்களே தீர்ப்போம், 2003 பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம். பழைய ஓய்வூதிய திட்டத்தை கூட இன்றைக்கி அவன் கேட்கலங்க. அவன் கேட்கறது ஒன்றே ஒன்று தான், எனக்கு என்னோட பெனிஃபிட்ஸை கொடு. இந்த இதை பொறுத்த வரைக்கும், ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் 2003க்கு பிறகு ரிட்டையர் ஆனவனுக்கு, இப்போ சேர்ந்தவனுக்கு ரிட்டையர் இது கிடையாது, பென்ஷன் கிடையாது. 2003க்கு முன்னால் சேர்ந்தவனுக்கு தான் ரிட்டையர்மெண்ட்டு. அது இன்னும் ஒரு 10 வருஷம் ஓடும் அந்த சர்வீஸில் இருக்கான். அவனுக்கு டிஏ கொடுக்க மாட்டேன்னு மாட்டிக்கிட்டேன். ஆகவே இதை நம்ப வைத்து கழுத்தறுத்த திமுக அரசின் மற்றும் ஒரு சாதனை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை அவங்க சொல்கிறது, 2003 23 ஏப்ரலுக்கு பிறகு ஓய்வு பெற்றவங்களுக்குரிய பலன்களை, ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸை கொடுக்காம இருக்கக்கூடிய 4000 கோடி ரூபாய் வேறு செலவினங்களுக்காக பயன்படுத்தப்பட்டது, நிர்வாக செலவினம்னு சொல்கிறாங்க.
ம்.
அது டீட்டெயில்ஸ் கொடுக்கல.
ம்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம். இப்ப கடந்த ஆட்சியில இவங்க போராடினப்போ முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து உடன் இருந்ததா சொல்றாங்க. இப்ப போராடுறாங்களே, யாராவது கூட இருக்காங்களா?
யாருமே இல்லை. ஏன்னா இந்த பாவத்தை ஆரம்பித்தது ஏடிஎம்கே. ஜெயலலிதா பீரியடில் தான் இந்த அட்டுழியம் ஆரம்பிக்குது.
ம்.
போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இதோட மூல வேறு ஜெயலலிதா ஆட்சி காலம், செந்தில் பாலாஜி அவர் பீரியடில் தான் எல்லா விதமான சீரழிவும் ஆரம்பிக்குது.
ம்.
2016க்கு பிறகு வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் அது தொடருது. 21ல் இவங்க கவர்மெண்ட் வந்தோன்னே இவங்க வந்து நாங்கள் தேனும் பாலும் ஓடும், போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையை தீர்த்துருவோம் அப்படின்னு பெரிய வாக்குறுதிகளை கொடுத்தா தான் அழையா விருந்தாளியாக போய் ஸ்டாலின் எத்தனையோ கூட்டங்களில் பேசினார். ஆனால் கவர்மெண்ட் வந்தோன்னே அதே ஆட்டிடியூட், லிட்ரலி அதே ஆட்டிடியூட். ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை, கம்ப்ளீட்டாக ஒரே ஆட்டிடியூட். திமுகவும் அண்ணா திமுகவும் போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ரெண்டு பேருமே மக்கள் விரோத அரசு இதை நடத்தியிருக்காங்க. அது ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், இவர்கள் தமிழ்நாடு போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனையை பொறுத்தவரையில் இவர்கள் மக்கள் விரோத அரசை, தொழிலாளர் விரோத அரசை தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு நிச்சயமாக தொழிலாளர் விரோத அரசு என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இவையெல்லாம் உங்களுக்கு வந்து சாட்சி. 23ல் ரிட்டையர் ஆவனோட ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்ஸ் 4000 கோடி தூக்கி வேற எங்கேயோ நீ விட்டுருக்கணும், என்ன அர்த்தம் அது? டிஏ கூடன்னு ஹைகோர்ட்டு கேஸ் ஆர்டர் போடுறாங்க. எதுக்கு அப்பீலுக்கு போகிறீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு? ஓட்டு கேட்கும்போது போனீங்களா? மேனிஃபெஸ்டோவில் சொன்னீங்களா? மேனிஃபெஸ்டோவில் எல்லாத்தையும் நிறைவேற்றுவோன்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் பண்ண பிறகு நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறீங்கன்னா நம்பிக்கை மோசடி தானே. நீங்கள் கொடுத்த மேனிஃபெஸ்டோவில் ப்ராமிஸுக்கு எதிராக தானே போகிறீங்க. இதை கேட்க நாதி இல்லை. கேட்க வேண்டிய இடதுசாரிகள் கேட்டுட்டு அப்படியே பவ்யமாக வலிக்காத மாதிரி அப்படியே மயிலிறகால் வருடி கொடுப்பது போல கேட்டுக்கிட்டு அவன் தாங்க முன்னால் நிற்கணும்.
ஆக்சுவலா இதுக்கெல்லாம் அவங்க தான் முதல் குரல் கொடுங்க.
அவன் தான் போய் நிறைவேற்ற பிரச்சனையே தீர்த்து வைக்கல சாம்சங் பிரச்சனையை ஸ்டாலினுக்கு நன்றி தெரிவித்து பொன்னாடை போத்துறாங்க. இதை விட வெக்கங்கட்ட ஒரு காரியத்தை இடதுசாரிகள் செய்ய முடியுமா? பாலகிருஷ்ணனும் முத்தரசனும் போய் சேராங்க. போக்குவரத்து சாம்சங் பிரச்சனையை தீர்த்து வைத்த முதலமைச்சருக்கு நன்றின்னு பொன்னாடை போத்துறாங்க. 2 வாரம் கரெக்டாக 2 வாரம் கழிச்சு அதே சிபிஎம்மோட மாநில செயற்குழு சாம்சங் பிரச்சனையை தீர்க்காமல் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கும் தமிழக அரசு கண்டனன்றான். வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்போ எதுக்கு போய் எங்கள் பொன்னாடை போத்துனீங்க? இதை விட ஒரு மக்களை ஏமாற்றக்கூடிய, உங்கள் தொழிலாளர்களை ஏமாத்துற மோசமான காரியத்தை மோசடியை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இது பேர் ஃப்ராட் அரசியல் இல்லை.
இல்ல, அவங்க வழக்கமா சொல்ற ஒரு பதில் இருக்குமே, நாங்க எங்களுக்கும் சில விஷயங்கள் உடன்பாடு இல்லை, ஆனா கொள்கைக்காக நாங்கள் பொறுத்து கொடுக்க.
இந்த கொள்கை கத்திரிக்கான்னு சொல்லி ஊரை ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. நீ வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடு, திமுக கூட்டணியை வெளியில வான்னு யாருமே சொல்லலை. திரும்ப திரும்ப எங்கே எதை பேசினாலும் திமுக அரசாங்கத்தோட குறைகளை சுட்டி காமிச்சா நீ பிஜேபியோட பி டீமு, நீ வந்து பிஜேபிக்கு துணை போகிற, பிஜேபிக்கு வெண்சாமரம் வீசுகிற, பிஜேபிக்கு ரத்தனகம்பளம் விரிக்கிறன்ற அயோக்கியத்தனமான வார்த்தையை சொல்கிறாங்க. கூட்டணி எலெக்ஷன் நேரத்தில் தான்டா. இப்போ என்ன இருக்குது கூட்டணி? அரசாங்கத்தோட தவறுகளை இங்கே ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு இருக்குது. போராட வேண்டிய நேரத்தில் போராடணும், ஆதரிக்க வேண்டிய நேரத்தில் ஆதரிக்கணும். அப்பட்டமான தொழிலாளர் விரோத போக்க ஸ்டாலின் அரசு மேற்கொள்ளும் போது ராத்திரி நடு இரவில் கைது பண்ணுறான், மிட் நைட் அரெஸ்ட். ஷாமியானாவை பிரித்து போடுறான், உண்ணாவிரத போராட்டம் நடத்த இடம் இல்லாமல் தவிக்கிறாங்க. ஏதோ விருப்பம் இது வந்து ஒப்பந்தம் ஏற்பட்டுது, அவங்க வந்து போராட்டத்தை இது வாபஸ் வாங்கிட்டு மறுபடியும் பணிக்கு திரும்பினார்கள்னா எதுவுமே நிறைவேறல. அவங்க சங்கத்துக்கு என்ன வரைக்கும் அங்கீகாரம் கொடுக்கல, ஹைகோர்ட்டுக்கு போயிருக்கு. நீ தான் அங்கீகாரம் கொடுக்கணும், நீ அங்கீகாரம் கொடுக்காததானே அவன் ஹைகோர்ட்டுக்கு போகிறான். அங்கேயே நீங்கள் திமுகவால் வஞ்சிக்கப்படுறீங்கல்ல, அப்புறம் எப்படி நீ போய் வந்து நன்றி தெரிவிக்கிற? நன்றி தெரிவிக்கிற அளவுக்கு என்ன நடந்தது? அதாவது மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு உண்டுங்க. இடதுசாரிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய கேவலமான அரசியல் அந்த ரெக்கார்டை பீட் பண்ணிட்டு இருக்கு. மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு உண்டு. தொழிலாளர் சங்கத்தை அங்கீகரிக்கிறத தவிர தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வேற வழியே கிடையாது. அது சட்டத்தின் நிலைப்பாடு. சாம்சங் அந்த தொழிலாளர் சங்கத்தை அங்கீகரிக்காம இருப்பான், அது வேற. அது சாம்சங் தொழிலாளர் அது முதலாளி உரிமை உண்டு. அவன் ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்னுவான். மேனேஜ்மெண்ட் வந்து நான் இந்த யூனியனை ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டேன்னுவான். அது லாஜிக்கலி கரெக்ட். ஆனால் ஒரு சங்கம் அதை போய் பதிவு பண்ணால் முறையாக மற்ற எல்லா கண்டிஷன்ஸும் ஃபுல்ஃபில் பண்ணி அதை ரெக்கக்னைஸ் பண்ணுறதை தவிர லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேறு வேலையே கிடையாது. இவன் ரெக்கக்னைஸ் பண்ணலன்ட்டு தான் கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை வருது. அப்புறம் 30 நாள் என்னமோ போராட்டம் நடத்தி ஸ்ட்ரைக் வாபஸ் போகிறாங்க. முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. என்னத்துக்கு நீ நன்றி தெரிவிச்ச? உன் கோரிக்கை ஒன்று கூட நிறைவேறல. அவன் 1000 தொழிலாளியை வெளியே நிற்க வச்சு இப்போ தான் போராடி கிட்டத்தட்ட 30-40 பேரை தவிர மொத்தம் உள்ளே போயிருக்கான். பிரதான கோரிக்கை ஓய்வூதியம் கிடையாது, ஊதிய உயர்வு கிடையாது, தொழிற்சங்க அங்கீகாரம்னு அவங்களே சொல்கிறாங்க. சிஐடியு சவுந்தரராஜன் சொல்கிறாரு. ஹைகோர்ட்டில் கேஸ் வருது, மேனேஜ்மெண்ட் எதிர்க்கிறான். இப்போ கோர்ட் 6 வாரத்துக்குள்ளே நீ முடிவு பண்ணுன்னு அனுப்புகிறான். யாருக்கு? கவர்மெண்ட்டுக்கு. இன்ன வரைக்கும் முடிவு பண்ணல. அப்போ தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்க வேண்டியதை தவிர வேறு ஆப்ஷனு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கிடையாது. அதை இன்ன வரைக்கும் கவர்மெண்ட் செய்ய மறுக்குது. இந்த லட்சணத்தில் போய் நீ முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிற, இதை விட ஒரு கேவலமான அரசியல் இடதுசாரிகள். அப்போ இவங்க கொத்தடிமை ஆயிட்டாங்கன்னு தான் நீ சொல்ல முடியும். 10 கோடி 5 கோடி வாங்கினானுங்கல்ல, எலெக்ஷன் டைமில் வாங்கினாங்கல்ல, தெரியல. சிபிஎம்முக்கு 10 கோடி, சிபிஐக்கு 5 கோடி. அப்போ அதையும் இதையும் பிரித்து பார்க்க முடியாதுல்ல. சாம்சங் பிரச்சனை தீர்ந்துச்சுன்னு முதலமைச்சருக்கு பொன்னாடை போத்தி மலர் பூச்செண்டு கொடுத்து நன்றி தெரிவிக்கிற. 2 வாரம் பொறுத்து நீ ஏன் சொல்ற இது மக்கள் விரோத அரசு, லேபர் யூனியனை அங்கீகரிக்கல அவங்கன்னு? அப்போ யாரை ஏமாத்துறதுக்கு நீ நன்றி தெரிவிச்ச? யாருக்காவது இந்த இடதுசாரிகள் விசுவாசமா இருக்கணும்ல. தங்களுடைய கோர் ஓட் பேங்குக்கும் வித்தியாசமா இல்லை, தங்களுடைய தொழிலாளர்களுக்கும் வித்தியாசமா இல்லை, தங்கள் தொண்டர்களுக்கும் வித்தியாசமா இல்லை, தங்கள் நிர்வாகிகளுக்கும் விசுவாசமா இல்லை. இப்படி ஒரு அரசியல் இதுவரைக்கும் கடந்த காலங்கள் இடதுசாரிகள் பண்ணதில்லைல்ல. அதோட தொடர்ச்சி தான் இதுவும். போராடிட்டு இருக்காங்க. அவங்க தாங்க சொல்றாங்க இது தொழிலாளர் விரோத அரசுன்னு சிஐடியு தான் சொல்லுது. ஆனால் சிபிஎம் செய்தி தொடர்பாளர்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து மக்கள் நல அரசுன்றாங்க. ஏதாவது ஒன்று தான் உண்மையாக இருக்க முடியும். ஆகவே இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை என்பது உண்மையிலேயே மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. 10 ஆண்டுகளாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறேன், நம்முடைய நேயர்களின் கவனத்திற்காக, ஒரு சிறிய தொழிலகத்தில் ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு 30 வருஷம் ஒருத்தர் ரிட்டையர் ஆனால் கூட, ரிட்டையர் ஆகிற அன்னைக்கு மாலையில் அவனுக்கு ஒரு பிரிவு உபசார விழா, பிரிவு உபசார விழா நடக்கும். பொன்னாடை போத்துவான், ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்பான், நினைவு பரிசு கொடுப்பான், அவனுக்கு கொடுக்க வேண்டிய கிராஜுட்டியை கொடுப்பான், பணிக்கொடைன்னு சொல்லக்கூடிய கிராஜுட்டியை கொடுப்பான், பணப்பலன்களை கொடுப்பான், கண்ணியமாக வழி அனுப்பி வைப்பாங்க. ஆனால் எதுவுமே இல்லாமல் நடுத்தருவில் ரிட்டையர் ஆகிற போது போக்குவரத்து தொழிலாளியை அனுப்பக்கூடிய ஒரு அற்புதமான அரசை நாம் தமிழ்நாட்டில் இன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். எடப்பாடி பீரியடில் தொடங்கினது ஸ்டாலின் பீரியட்லையும் தொடருது. இதுதான் உண்மை. இது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இதற்கான பலன்களை இவர்கள் ஆட்சியாளர்கள் அனுபவிக்கக்கூடிய காலம் வந்தே தீரும். இது பிரச்சாரமாக நினைக்க வேணாம். இது உண்மையிலேயே வந்து மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை. அவன் சொல்கிறான்ல, பெனிஃபிட்ஸ் 23ல் ரிட்டையர் ஆனவங்க 4000 கோடி ரூபாய் பெனிஃபிட்ஸ் பணத்தை எங்கே அனுப்பலாம்னு தெரியல.
இல்ல, ஊடகங்கள்ல இதெல்லாம் காட்டப்படுதா? ஒரு பிரச்சனையா பேசுற ஊடகங்கள் முன்னெடுக்கப்படுது
பெரிய அளவில் காட்டப்படலாங்க. ஏன்னா ஊடகங்கள் பூரா பெருமுதலாளிகள் கையில் இருக்குது.
இல்ல, நிறைய விஷயங்களை பார்க்கப்படுது. ஏதாவது மதம் சார்ந்த பிரச்சனைகள் வந்தாலோ, கொள்கை சார்ந்து ஏதாவது விமர்சிச்சாலோ, பெரிய ஆளை விமர்சிச்சாங்க சம்திங் அப்படின்னா அது ஒரு பூதாகரமா அது ஒரு வாரம் பேசப்படுது. இதெல்லாம் பேசப்படலை.
பேச மாட்டேன்றாங்க. பெருமுதலாளிகள் கையில் ஊடகங்கள் இருக்குது, ஊடகங்கள் பெருமுதலாளிகள் கையில் இருக்குது, பெருமுதலாளிகள் திமுக பாக்கெட்டில் இருக்காங்க.
தமிழ்நாடு மீடியா கிட்டத்தட்ட தமிழ்நாடு மீடியா காட்சி ஊடகங்கள் குறிப்பாக திமுக காலடியில் வாலாட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கும் நான்கு கால் ஜந்துக்களைப் போல் தான் உட்கார்ந்திருக்கிறது. ரொம்ப வருத்தமான வார்த்தை இது, ஆனால் இதுதான் உண்மை. வீசி எறியக்கூடிய ஆட்சியாளர்கள் அரசும் ஆளுங்கட்சியும் வீசி எறியக்கூடிய எலும்பு துண்டுகளுக்காக தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான ஊடகங்கள் வாலாட்டி கொண்டு உட்கார்ந்திருக்கின்றன. டெல்லியில் எப்படி கோதி மீடியாவோ தமிழ்நாடும் கோதி மீடியா. கோதி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா. எந்த பிரச்சனையும் எடுத்துகிட்டு போய் பேச மாட்டோம். உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் அதிமுக பிரச்சனை தான் பேசுவோம். அதிமுக பிஜேபியோட போதா, ரெட்டையில் முடங்குதா, இதுதான் பேசுவோம். எவ்வளவு பிரச்சனைகளை எப்படி கொண்டு போனாலும் ஒன்றும் இல்லைங்க. குறைஞ்சபட்சம் 21 மேனிஃபெஸ்டோவில் திமுக சொன்ன ப்ராமிசஸ், நிறைவேற்றாத ப்ராமிசஸ் எவ்வளவு இருக்குது, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குவாலிட்டேட்டிவாக குவான்டிடேட்டிவாக நாங்கள் 530 499 நிறைவேற்றிட்டோம்னு பேசுவாங்க. அது இல்லை, குவாலிட்டேட்டிவாக முக்கியமான எந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றுனீங்க? பழைய ஓய்வூதிய திட்டம்னு சொல்லி நம்பி கழுத்தறுத்து தொழிலாளி முதுகில் குத்தி தானே ஆட்சிக்கு வந்தீங்க. ஜெயிச்ச 6வது மாதம் பிடிஆர் சொல்கிறாரு சட்டசபையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த முடியாதுன்னு. அந்த குழுவில் அவரும் ஒருத்தர். இதை விட ஒரு மோசடி எங்கேயாவது நடந்திருக்குமா? அதுதான் இங்கேயும் தொடருது. நான் வந்து போக்குவரத்து தொழிலாளர் பிரச்சனை 100 நாளில் தீர்த்து வைப்போம். வந்து பதவிக்கு வந்து 1000 நாள் ஆகுது, 1000 நாள் ஆகுது பதவிக்கு வந்து. அப்போ எவ்வளோ பெரிய மோசடி இது. தொடர் தேர்தல் வெற்றிகளால் இவர்கள் 26இல் நாங்கள் மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் என்று நம்புகிறார்கள். இது ஜெயிக்கிறது தோக்கிறது பற்றின விஷயம் இல்லை. இது வந்து நீங்கள் 75 ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சி இவ்வளோ பெரிய மோசடிகளை தொடர்ந்து செய்யலாமா என்பது குறித்த கேள்விதான் இது. 26இல் இவர்கள் மக்கள் மன்றத்தில் சரியான தீர்ப்பை பெறுவார்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி சார்.